அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு பார்த்துருங்க. ஒரு பத்து சென்ட் இந்த இடம் தான். ஒரு பத்து சென்ட் இருக்குது பாருங்கள். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம வெள்ளமடி பக்கம் பொட்டல் குழி, வெள்ளமடி பக்கம் பொட்டக்குழி, அம்மாண்டி விளை, அம்மாண்டி விளை பக்கம் பொட்டல் குழி. இந்த இடம் தான் பத்து சென்ட். உங்களுக்கு காங்கிரீட் ரோடோடு இருக்குது பாருங்கள். ஒரு சென்ட்டுக்கு ஒரு சென்ட்டுக்கு எவ்வளோ? மூணு லட்சமா? ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க, பேசிக்கலான்னு வேறு சொல்கிறாங்க. இந்த இடம் தான் நல்ல உங்களுக்கு ரோட்டு பாதையோடு இருக்குது. பக்கத்தில் உங்களுக்கு வீடு இருக்குது பாருங்கள். அந்த பக்கத்தில் வீடு இருக்குது பாருங்கள், காட்டி தரேன். அருமையான ஒரு இடம். யாருக்காவது வீடு வைக்கணும்னா நல்ல ஒரு இடம் பார்த்துருங்க. இன்னும் இருக்குது பாருங்கள் வீடு. அண்ணா இருக்கெல்லாம் வீடு தான். அந்த பக்கம் வீடு. ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. பத்து சென்ட், ரெண்டு பேருக்கு வீடு வைக்கலாம் பார்த்துருங்க. அருமையான ஒரு இடம். யாருக்காவது லோ பட்ஜெட்டில் வீடு இடம் வாங்கி வீடு வைக்கணும்னு உள்ளவங்க நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. சாரி, சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் ஏதாவது வாங்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.